நண்பர்கள் அனைவரும் வணக்கம் நம்ம சேனல் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம் இந்த வீடியோவில் ஆறு வங்கிகளில் மினிமம் பேலன்ஸ் திடீர் மாற்றம் ஹாப்பி நியூஸ் எந்தெந்த வங்கிகளில் வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு இந்த மினிமம் பேலன்ஸ் குறைந்தபட்ச இருப்புத் தொகை வந்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது எந்தெந்த வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் இதன் மூலமாக என்ன வகையான சலுகைகளை பெறப்படியும் என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது எப்பொழுது முதல் இது நடைமுறைக்கு வந்துள்ளது இந்த மாற்றத்தின் மூலமாக என்ன வகையான கூடுதல் நன்மைகள் கிடைக்கும் என்பது பற்றி முழு விவரங்களும் எதிர்பார்க்கலாம் வீடியோக்குள் புறக்கூடிய நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கதில் இருக்கு பல்வேங்க அப்போ தான் நம்ம அந்த அப்படி கூட எல்லா எப்படியும் கிடைக்கும் குறிப்பாக எந்தெந்த வங்கிகள் எந்தெந்த வங்கியில் வந்து தங்களது மினிமம் பேலன்ஸை ரத்து செய்யப்பட்டுள்ளது எந்தெந்த வங்கிகள் வந்து மினிமம் பேலன்ஸை குறைத்துள்ளன என்பது பற்றிய தெரிந்து கொள்வோம் பொதுவாக வங்கி கணக்கு வைத்திருக்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது புதிய விதிமுறை நடைமுறை மாற்றங்கள் வங்கி மினிமம் பேலன்ஸ் குறைந்தபட்ச இருப்புத் தொகை மாற்றம் பற்றிய அறிவிப்புகளும் வங்கி ஏடிஎம் பயன்பாட்டில் மாற்றங்கள் சார்ந்த தகவல்களும் சலுகை பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது அந்த வகையில் தற்போது இந்தியாவின் ஆறு முக்கிய வங்கிகள் ஆறு முக்கிய வங்கிய வாடிக்கையாளர்களின் சேமிப்பு கணக்கில் சராசரி மாதாந்திர இருப்பை ஆவரேஜ் மந்த்லி பேலன்ஸ் ஏஎம்பி வைத்திருக்கும் கட்டாய நடைமுறையை நீக்கியுள்ளது கீழ்வரும் ஆறு வங்கிகளும் தங்களுடைய வாடிக்கையாளர்களின் பெரும்பாலான சேமிப்பு கணக்குகளில் குறைந்தபட்ச இருப்பிற்கான அளவுகோள்களை நீக்கியுள்ளன சராசரி மாதாந்திர இருப்பு என்பது ஒரு காலண்டர் மாதம் முழுவதும் தனிநபர்கள் தங்கள் சேவிங்ஸ் அல்லது கரண்ட் அக்கவுண்ட் பராமரிக்க வேண்டிய சராசரி பேலன்ஸ் ஆகும் ஒவ்வொரு மாதத்தின் முடிவிலும் ஒருவருடைய அக்கவுண்ட் உள்ள சராசரி மாதாந்திர இருப்பு ஆனது வங்கியால் கணக்கிடப்படுகிறது ஒருவேளை குறிப்பிட்ட அக்கௌண்டில் தேவையான சராசரி இருப்பை பராமரிக்க முடியாத வாடிக்கையாளர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் வாடிக்கையாளர்களின் சேமிப்பு கணக்கில் வகையை பொறுத்து இதற்கான அபராதத் தொகை மாறுபடும் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது ஆனால் கீழ்வரும் ஆறு வங்கிகளில் அக்கவுண்ட் வைத்திருப்பவர்கள் இனிமேல் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம் பேங்க் ஆஃப் பரோடா வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அனைத்து நிலையான சேமிப்பு கணக்குகளிலும் குறைந்தபட்ச இருப்புத் தொகையை பராமரிப்பதற்கான கட்டணங்களை பேங்க் ஆஃப் பரோடா வங்கி தள்ளுபடி செய்துள்ளது வாடிக்கையாளர்களின் ஏஎம்பி குறைவாக இருந்தால் அவர்களுக்கு எந்த பராம் அபராத கட்டணமும் விதிக்கப்படாது இருப்பினும் இந்த விலக்கு பிரிமியம் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுகளுக்கு பொருந்தாது கனரா வங்கி வாடிக்கையாளர்களுக்கு கனரா வங்கியானது வழக்கமான சேவிங்ஸ் அக்கவுண்ட் சேலரி அக்கவுண்ட்கள் மற்றும் என்ஆர்ஐ அக்கவுண்ட் சேவிங் அக்கவுண்ட் உள்ள உட்பட்ட அனைத்து வகையான சேமிப்பு வங்கி கணக்குகளுக்கும் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சராசரி மாதாந்திர இருப்பு தேவைகளை தள்ளுபடி செய்ததும் குறிப்பிடத்தக்கது இந்தியன் வங்கி ஜூலை ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்தியன் வங்கியானது குறைந்தபட்ச இருப்பு அளவுகோல்களை தள்ளுபடி செய்துள்ளது மற்றும் அனைத்து சேமிப்பு வங்கி கணக்குகளிலும் குறைந்தபட்ச இருப்புக்கான முழுமையான தள்ளுபடியும் அறிவித்துள்ளது பஞ்சாப் நேஷனல் வங்கி பைனான்சியர் இன்க்ளூஷன் நிதி சேர்க்கையாய் நே சேர்க்கையை ஊக்குவிக்கவும் வங்கி சேவைகளை மேலும் அணுகக்கூடியதாக மாற்றவும் சேமிப்பு கணக்குகளில் குறைந்தபட்ச சராசரி இருப்பை பராமரிக்காத பராமரிக்காததற்கான இனி அபராதம் விதிக்கப் போவதில்லை என்று பஞ்சாப் நேஷனல் வங்கி பிஎன்பி வங்கி அறிவித்துள்ளது ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கு வரும் வாடிக்கையாளர்களுக்கான இந்த முன்னுரிமை முயற்சி குறிப்பாக பெண்கள் விவசாயிகள் மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு முன்னுரிமை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது பேலன்ஸ் மெயின்டெனன்ஸ் அபராதத்தில் அழுத்தம் இல்லாமல் வங்கி சேவைகளை எளிதாக அணுகுவதை இது உறுதி செய்கிறது என்றும் பிஎன்பி வங்கி ஒரு செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது எஸ்பிஐ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இந்தியாதான் நடைமுறையை முதன் முதலில் கொண்டு வந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது இந்த வங்கி இரண்டாயிரத்தி இருபது முதல் குறைந்தபட்ச இருப்புத் தொகையை தள்ளுபடி செய்தது குறிப்பிடத்தக்கது இந்த தகவல்கள் பற்றி சலுகைகள் பற்றி அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வெறும்போது சார்ந்த கூடுதல் வரங்கள் இவர்கள் கமெண்ட் செக்ஷன் பண்ணுறதுங்க பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கள் மறக்காம நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க அப்பதில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ஸ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூட எல்லாப்படியும் டேரெக்டாக கிடைக்கும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்